அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் நம்ம சந்தேகத்தை யார்கிட்ட கெட்டியாக தேர்த்துக்கிறது டாக்டர்கிட்ட போய் சொன்ன வீசு கேப்பார் நம்மால் வர்றாயா அவங்ககிட்ட கேட்டால் கரெக்டாக சொல்லிவிடுவான் வந்துட்டேன் என்ன விஷயம் சொல்லு அது ஒன்றும் இல்லைப்பா அப்பா என்ப்பா அரைஞ்ச ஒன்றும் இல்லாததுக்கு எதுக்கு என்கிட்ட வந்த ஆஹா இதுக்கு பேசாமல் டாக்டர்கிட்டே போயிருக்கலாமே ஐயா போக வேண்டியதானே ஆஹா அதுவும் இவனுக்கு கேட்டுருச்சு ஐயா பஸ்ஸில் போகிறப்பெல்லாம் செக்கர் வந்து என்ன பிடிக்கிற மாதிரியே இருக்குப்பா என்ன காரணமாக இருக்கும் டிக்கெட் எடுக்காமல் வித்தவுட்டில் போனால் அப்படி தான் இருக்கும் ஆஹா கரெக்டாக சொல்லிட்டான ஐயா பத்தியா நீயே ஒத்துக்கிட்ட ஏப்பா நான் எங்கே வாய் திறந்து சொன்னேன் நீ தான் மைண்டு வாய்ஸில் நினச்சி அதை எனக்கு கேட்டுச்சு ஆஹா அதுவும் கேட்டுருச்சா ஏப்பா பஸ்ஸில் அவ்வளோ கூட்டத்தில் கரெக்டாக எங்கிட்ட மட்டுமா செக்கர் வரணும் நீ மட்டும்தானே டிக்கெட் எடுக்காமல் போகிற அது சரி அப்போ டிக்கெட் எடுக்காமல் இருக்கிறது தான் நம்மளோட பிரச்சனை தெரிஞ்சிடுச்சில்ல இனிமே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஏண்டா லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கவர்மெண்ட்டு பப்ளிக்காக ஒரு பஸ்ஸு விடுறாங்க ஆனால் உன்ன மாதிரி ஆளுங்க டிக்கெட் எடுக்காமல் வித்தவுட்லேயே போய் கவர்மெண்ட்டுக்கு லாஸ் பண்ணுறீங்க ஏப்பா என்னம்மா கவர்மெண்ட் உனக்கு மட்டும் சொந்த மாதிரி பேசுகிற எனக்கும் அதே கவர்மெண்ட்டு தான்ப்பா நான் ஒருத்தன் வித்தவுட்டில் போகிறதுனால கவர்மெண்ட்டுக்கு என்னையா பெருசாக லாஸ் ஆகிட போகுது ஒன்று மாதிரியே ஒவ்வொருத்தரும் நினைச்சா அப்புறம் ஏன் கவுர்மெண்ட்டுக்கு லாஸ் ஆகாது இனிமே நீ வித்தவுட்டில் ட்ராவல் பண்ண முடியாது ஏன்ப்பா முடியாது இவ்வளோ நாள் நீ டிக்கெட் எடுத்துகிட்டு தான் ட்ராவல் பண்ணுறேன்னு நினச்சேன் ஆனால் தான் உன் வண்டவாளத்தை நீயே உன் வாயாலேயே என்கிட்ட சொல்லிட்ட சொல்லிட்ட என்ன பண்ணுவ நானே உன்னை கையும் கலவுமா பிடிச்சிடுவேன் ஏப்பா பிடிக்கிறதுக்கு நீ என்ன செக்கரை ஆமாண்டா பட்டரு உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு செக்கருக்கிட்டே வந்து டிக்கெட் எடுக்காமல் வித்தவுட்லேயே ட்ராவல் பண்ணுறேன்னு நீ சொல்லுவ ஆஹா இவன் செக்கரா இது தெரியாம இவங்கிட்டேயே வந்து நம்ம டவுட்டை கேட்டுட்டேமையா டாக்டர் பீஸுக்கு பயந்து இவங்கிட்ட டவுட்டு கேட்டோம் இப்போ பஸ்ஸில் போறப்பெல்லாம் டிக்கெட் எடுக்கணுமேயா